Kannedhirey Thondrinal.
என்னோட இயலாமையால நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு என் பொண்டாட்டியும் என் மகனும் என் முதலாளி அம்மாவும் சீனிய மேல காரி துப்புனதுக்கு அப்புறம் தான் நான் எவ்வளவு கேவலமானவன்னு எனக்கே புரிஞ்சுது. இனிமே என் பிள்ளைக்கு நான் ஒரு நல்ல அப்பனா இருக்க ஆசைப்படுறேன். அதை என்னுடைய குடும்பம், என்னுடைய முதலாளி அம்மா நம்புறாங்களோ இல்லையோ, என் சக்தி என்ன கண்டிப்பா நம்புவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்க. எனக்கு அது போதும். இங்க பார் கேசவா, இனிமே என் குடும்ப உறவுகள்ல குறுக்க வராத.
நீ எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டா நான் ஏன் குறுக்க வர போறேன்? ஒண்ணு பணத்தை கொடு, இல்லைன்னா உடனே வீட்டை காலி பண்ணுங்க. என்ன?
இப்படி திடீர்னு வந்து கடனுக்காக வீட்டை காலி பண்ண சொன்னா நாங்க எங்க போறது?
ஏய், தெருவுக்கு போ, பிச்சைடு.
ஏ கேசவா,
ஐயோ,
ஏ
நான் வாங்கின கடனுக்கு என் குடும்பம் தெருவுக்கு வரணுமா?
ஏண்டா கடனை கொடுக்க வக்கு இல்ல, ஏன் சட்டை பிடிக்கிறியா? கையடா மேல கை வைக்கிற. ஏய் உன்னெல்லாம் ஏய்
ஏய்
என்னங்க வேண்டாங்க, என்னங்க விடுடா, ஏய் விடுடா, விடு.
ஏய் இன்னைக்கே உன்னை இல்லாம பண்ணல, என் பேர் கேசவா இல்லடா.
ஐயோ என்னங்க என்னங்க விடுங்க, என்னங்க காட்டு மிராண்டி அவன், அவனை அடிச்சு
நீ சும்மா இரு.
ஏய்
உங்களுக்கு ஏதாவது ஆயிட போகுது, விடுங்க.
ஏய்
கையடுறா.
ஐயோ
சீதா, நீ போ சீதா.
ஏய்
இன்னைக்கு இவனா நான் பாத்துறேன்.
வேணாண்டா, கையடுறா.
என்னங்க வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
ஏய் கேசவா,
டேய், குடும்பத்துக்கு ஒரு பாதிப்புன்னா கோழைக்கு கூட நூறு மடங்கு பலம் வரும்னு இப்பவாவது புரிஞ்சுதாடா? ஏய், என் தலையை அடமான வச்சாவது உன் பணத்தை திருப்பி கொடுத்துருவேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை வீட்டை காலி பண்ண சொல்லி பிரச்சனை பண்ண உன்னை வெட்டி போட்டுருவேன்.
ஏய் வெட்றா வெட்றா பாக்கலாம், வெட்றா வெட்றா.
விடு, ஏய்
வெட்டியா.
ஐயோ ஐயோ என்னங்க
ஏய்
கேசவா,
ஏய், அன்னைக்கு உன் புருஷன் உன்னை கொண்டிருப்பான். நான் தாண்டி வேணான்னு தடுத்தேன். இன்னைக்கு நானே என் கையால கொல்றேன். அவன் என்ன பண்றான்னு பாத்துலாண்டி.
கேசவா, என்னடா?
ஏய் ரத்னம்,
என்ன தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி மேலேயே கைய வச்சிருப்பேன்.
வேணாம் வேணாம் ரத்னம், ரத்னம் சொன்ன கேளு, வேணாம் கேடு.
ஏய், மரியாதையா இங்க இருந்து போயிடு. தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்தா அறுத்து போட்டுருவேன். இங்க இருந்து போடா.
என்னங்க
சீதா, ஒண்ணும் இல்லல சீதா, என்ன மன்னிச்சிரு சீதா. எப்பவும் ஒன்னதான் நான் முட்டாள் முட்டாள்னு திட்டிக்கிட்டே இருப்பேன். இல்ல நான் தான் முட்டாளா இருந்திருக்கேன் சீதா.
என்னங்க நீங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இல்ல சீதா, நான் மன்னிக்கவே முடியாத தப்ப பண்ணிட்டேன். பெத்த புள்ள மேல காரணமே இல்லாம எரிஞ்சு விழுந்திருக்கேன்னா நான்லாம் என்ன மனுஷன்? என் பொண்ணு சக்தியை கூட்டிட்டு வந்து என் முன்னாடி நிறுத்தி அவளை என் மேல காரி துப்ப சொன்னாதான் இதுக்கெல்லாம் பரிகாரமா இருக்கும். சீதா,
ஆ, என்னங்க?
இனிமே உனக்கு என் மேல எந்த வெறுப்பும் வராது. என் மனசு சுத்தமாயிடுச்சு. இவ்வளவு நாள் உங்க மேல காட்டாத பாசத்தெல்லாம் மொத்தமா காட்டணும்னு ஆசைப்படுறேன். சீதா, சக்தியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம். சீதா, என்ன யோசிக்கிற?
ஆ,
என் மேல உனக்கு இன்னும் நம்பிக்கை வரலையா?
இதுக்கு மேலையும் உங்களை எப்படிங்க நம்பாம இருக்க முடியும்? நீங்க நல்ல விதமா மனசு மாறி இருக்கிறதே எனக்கு போதும்.
அப்படின்னா சரி சீதா, சக்தியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாமா? இதுக்கு மேலேயும் வயசுக்கு வந்த ஒரு பொண்ணு இன்னொருத்தங்க வீட்டுல இருக்கிறது நல்லாவா இருக்கு? நீயே சொல்ல.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்க. ஆனா சக்தி வருவாளா?
நீ கூப்பிட்டாதான் நிச்சயம் வருவா. சீதா, இதுல யோசிக்க என்ன இருக்கு சீதா? எனக்கு என் பொண்ண பக்கத்துல வச்சு பார்க்கணும்னு ஏக்கமா இருக்கு.
அப்படின்னா எப்ப போய் கூப்பிடலாம்?
நாளைக்கு ருத்ராமா வீட்டுல ஃபங்க்ஷன் நடக்குது. அத பொறுப்பேத்து நடத்துறதே நம்ம சக்தி தான். நாளைக்கு அங்க வந்து சக்தியை பார்த்து பேசிடு. ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் நம்ம சக்திய நம்ம கையோட கூட்டிட்டு வந்துடலாம். என்ன சொல்ற?
சரிங்க, நான் கண்டிப்பா வரேன்.
ரொம்ப சந்தோஷம் சீதா.
அத்தை, இந்த ஃபங்க்ஷன் சொதப்பலாகி சக்தி மேல அம்மாவுக்கு கோவம் வரணும்னு நம்ம பிளான் பண்ணிருக்கோம். ஆனா திவ்யாவை பாருங்க, எவ்வளோ இன்ட்ரெஸ்டா ஃபங்க்ஷன் வேலையை பார்த்துட்டு இருக்கான்னு.
அதான் பாத்துட்டு இருக்கேன். ஏ திவ்யா,
ம்,
என்னம்மா
நீ ஏன் இப்ப இந்த வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்க? போ, ஒரு ரூமுக்கு போ.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? படிப்பை கண்டினியூ பண்ண முடியாத ஏழை பொண்ணுங்களுக்கு உதவி செய்ய அத்தை இந்த ஃபங்க்ஷனை நடத்துறாங்க. இதுக்கு நான் ஹெல்ப் பண்ணாம வேற யாரும் ஹெல்ப் பண்ணுவாங்க?
இப்ப நீ ரூமுக்கு போ போறியா இல்லையா?
அம்மா, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போறேம்மா, அது வரைக்கும் என்ன தொந்தரவு பண்ணாதீங்க.
ஏய் திவ்யா, நான் சொல்றத கொஞ்சம் கூட கேட்காம ஒரு வேலைக்காரி மாதிரி எப்படி விழுந்து விழுந்து வேலை பாக்குறா இவளையெல்லாம்.
சக்தி, ஒரு நிமிஷம்.
என்னங்க ஐயா?
உன்கிட்ட முந்திரி வடை பண்ண சொல்லியிருந்தனே, அது என்னாச்சு?
நீங்க என்ன பக்குவத்துல செய்ய சொன்னீங்களோ அதே பக்குவத்துல கோமதி அக்கா பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ,
டீயை எல்லாருக்கும் கொடுத்துட்டேன், நீங்களும் ஒரு டீ எடுத்துக்கோங்க. நீங்க இதை குடிச்சு முடிக்கிறதுக்குள்ள அந்த வடை உங்க கைக்கு வந்துரும்.
ஃபங்க்ஷனை பொறுப்பெடுத்து நடத்துற இந்த பிஸியான நேரத்திலையும் நான் சொன்ன முந்திரி வடையையும் நீ ரெடி பண்ணிருக்க பாத்தியா? You are great. இந்த ஃபங்க்ஷனை சிறப்பா பண்ணி முடிப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீ போய் உன் வேலையை பாரு.
சரிங்கய்யா.
இதுக்கப்புறம் அந்த வடை மேட்டரை மறந்துடாத.
சரிங்கய்யா.
சரி, நீ போ.
அத்தை, நம்மள தவிர அவளுக்கு இங்க எல்லா சப்போர்ட்டும் இருக்கு. மாமா கூட அவளை எப்படி என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்க.
அவரு கேட்ட முந்திரி வடை கிடைக்க போகுதுங்கிற சந்தோஷத்துலதான் பாராட்டுறாரு. அதையெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத என்ன? அவருக்கு அவர் வயிறு மட்டும்தான் முக்கியம். அதுக்கு யார் தீனி கொடுத்தாலும் அவங்க யாரா இருந்தாலும் இவர் பாராட்டிடுவாரு. அப்படி ஒரு பெருந்தன்மையான மனுஷனை கட்டிக்கிட்டு தான் நான் குடும்பம் நடத்திட்டு இருக்கேன். எல்லாம் எத்தாலும் எழுத்து.
இந்தாங்கண்ணே.
தேங்க்ஸ்மா.
ஆ, இந்த ஸ்டேஜ் வேலையெல்லாம் எப்பண்ணா முடியும்?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிருமா.
சீக்கிரம்ண்ணே, லேட் பண்ணிடாதீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருவோம்.
நீ ஒன்றும் கவலைப்படாத சக்தி, சீக்கிரம் முடிச்சிடலாம்.
ம் சரிங்கண்ணே.
சரிம்மா.
அண்ணே இந்தாங்க டீ.
ம் ஆ
அண்ணே டீ குடிச்சு முடிச்சதும் அப்படியே
சொல்லுமா.
ம் ம்.
மலை கிராம பொண்ணுங்களையும் அவங்களுக்கு துணையா கூட வரவங்களையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரிம்மா, நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ம் சரிண்ணே.
ம்.
அக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் சேர்ஸ் எல்லாத்துக்கும் கவர் போட்டு முடிச்சிருவேன்க்கா. அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
என்னோட சிரமத்தை நீயே எடுத்துக்கிற திவ்யா, இது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ போய் ரெஸ்ட் எடு.
என்னது ரெஸ்ட் எடுக்கிறதா? அக்கா, இங்க நடக்க போறது எவ்வளோ முக்கியமான ஃபங்க்ஷன். என்னோட பங்களிப்பு இல்லைன்னா எப்படிக்கா? அடுத்து என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. வேலை செய்யக்கூடாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க, அதை நான் கேட்கவே மாட்டேன்.
என்னக்கா ஒன்றும் சொல்லாம என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? அடுத்து நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
முதல்ல நீ இந்த வேலையை முடி திவ்யா, அடுத்து என்ன பண்ணணுங்கிறத நான் அப்புறம் சொல்றேன்.
ம், கண்டிப்பா சொல்லணும்.
ம் சொல்றேன்.
ம் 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 அக்கா, அப்படியே போனா எப்படி?
ம்
எனக்குலாம் யாரு டீ கொடுப்பா? எனக்கும் டீ கொடுங்க, குடிச்சிட்டு சுறுசுறுப்பா வேலை செய்கிறேன்.
இந்தா
ம், கொடுங்க. Thank you.
Gomathi அக்கா. ம் அம்மா, உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் எதுவும் வேண்டாம் சக்தி. ஃபங்க்ஷன் ஏற்பாடெல்லாம் எந்த அளவுக்கு நடக்குது?
வெளியில இருந்து ஆளுங்க வந்து ஸ்டேஜ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்கம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்துல இது முடிஞ்சிரும். நம்ம திவ்யா அம்மா கூட எனக்கு ஹெல்ப் பண்றாங்க.
திவ்யா,
ஆ அத்தை, ஆ இதோ வரேன் அத்தை.
இங்க வா. இப்படி எல்லாரும் கோஆபரேட் பண்ணாதான் ஒரு ஃபங்க்ஷனை சிறப்பா பண்ண முடியும். குட் திவ்யா.
Thanks அத்தை. ம்.
அனிதா, சக்தி மேல உன் அம்மாக்கு இருக்கிற சந்தோஷத்துல நம்மளையும் அவளுக்கு ஹெல்ப் பண்ண சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அவங்க கண்ணுல படாம உள்ள போயிடலாம். போ போ போ.
சரி,
சரி சக்தி, மலை கிராம பொண்ணுங்களை அழைச்சிட்டு வரத்துக்கு என்ன ஏற்பாடு பண்ணிருக்க?
அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வர சொல்லி நான் அருண் அண்ணனை அனுப்பியிருக்கேம்மா. அவங்க கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க.
ஓகே. ம். அப்புறம் பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஸ்கூல் பேக்ஸ், அதுக்குண்டான பேக்கிங் எல்லாம் ரெடியா இருக்குல்ல?
ஆ ரெடியா இருக்குமா. ஸ்டேஜ் வேலை முடிஞ்சதும் அதெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சிருவேன்.
ம். அருணாச்சலம், நீங்களும் கொஞ்சம் சக்திக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
மேடம். ஆ சரிங்க மேடம்.
ம். சிவா எங்க?
சிவா தம்பி ரூம்ல தான் இருக்காரு மேடம். நான் பார்க்க வேண்டிய வேலையை நீ பார்க்கற. எல்லாம் நேரம். நீ ஒரு வேலைக்காரி, நீ எனக்கு வேலை சொல்லணுமா?
ஆரம்பமே அவளுக்கு அமர்க்களமா போயிட்டு இருக்கு. இப்படியே போச்சுன்னா ஃபங்க்ஷனை அவ சிறப்பா முடிச்சிருவா. அப்புறம் உங்க அம்மாவும் அவளை பாராட்டி உச்சி முகறது மட்டும் இல்ல, இப்ப நீ பாத்துட்டு இருக்கிற கம்பெனி பொறுப்பையும் சேர்த்தே அவகிட்ட கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அவ மேல பித்து பிடிச்சு போய் அலையறாங்க.
அதுக்கெல்லாம் சீனே கிடையாது அத்தை. இப்போ ஆரம்பத்திலேயே அவளை என்ன பண்றேன்னு பாருங்க.
ஹலோ, மீடியா ஆஃபீஸா?
எஸ் மேடம், நீங்கள்
சார், நான் இண்டஸ்ட்ரியல் ருத்ரா மேடம் வீட்டில இருந்து சக்தி பேசுறேன்.
சொல்லுங்கள் மேடம்.
எங்க வீட்டில் மலைவாழ கிராம ஏழை பெண் குழந்தைகளுக்கு கல்வி உதவி பண்றதுக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் பண்றோம். இது என்னோட பொறுப்புல தான் நடக்குது. இந்த நியூஸ் பிரம்மாண்டமான நியூஸ் கவரேஜா வெளியே வரணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்க உங்க மீடியா ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் அனுப்பி வைங்க சார்.
ஓகே மேடம், அனுப்பி வச்சிடுறேன்.
அனிதா,
அத்தை, எப்படி நம்ம பிளான்?
சூப்பர், பிரமாதம். இந்த ஃபங்க்ஷனுக்கு மீடியாக்காரங்களே வரக்கூடாதுன்னு உன் அம்மா கண்டிப்பா சொன்னாங்க. ஆனா நீ சக்தி பேர்லயே கால் பண்ணி வர சொன்ன பாத்தியா? உன் புத்திசாலித்தனத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
அத்தை, மீடியாக்காரங்களை சக்தி தான் வர சொன்னான்னு தெரிஞ்சா அம்மா அவ மேல உக்கிரம் ஆயிடுவாங்க. இன்னைக்கு நாம் அடிக்கிற ஒவ்வொரு அடியும் அவ இங்கிருந்து தெரிச்சு ஓடுற மாதிரி மொரண அடியா இருக்கணும்.
ஆமா ஆமா. ஆ, அது சரி, குழந்தைங்களுக்கு குடுக்கற ஸ்கூல் பேக்ல ஏதோ வச்சிருக்கேன்னு சொன்னியே, அது என்னன்னு என்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிற.
சொல்ற அத்தை, வெயிட் பண்ணுங்க. முதல்ல இந்த மீடியா விஷயம் முடியட்டும்.
மிஸ்டர் அருணாச்சலம்,
என்ன?
Arunachalam, yo Arunachalam, you want banana? You want banana? பழம் வேணுமான்னு கேட்டேன்.
No, I don't eat banana.
Okay, no problem. ம் ம் ஆ, ஆ. கீழே தோலு யாராவது வழுக்கி விழுந்துட போறாங்க, எடுத்து குப்பையில போடு.
வினை விதைத்தவன் வினை அறுப்பான். வாழைப்பழ தோலை போட்டவன் அதுலயே வழுக்கி விழுந்து சாவான். டேய் மணிவண்ணா, நீ இந்த தோல்லையே வழுக்கி விழுந்து கதறி துடிக்கிறத நான் பார்த்து ரசிக்கணும். இன்னைக்கு இது நடக்கும். ம்
உனக்கு கண்ணு என்ன முன்னாடி இருக்கா இல்ல பின்னாடி இருக்கா? வாழைப்பழ தோல் கீழே இருக்கிறது உனக்கு தெரியல?
அத நான் கவனிக்கல சார்.
கவனிக்கணும். அத்தை ஒன்ன நம்பிதான் இந்த ஃபங்க்ஷன் பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. அதனால எல்லாத்துலயும் கவனமாகவும் இருக்கணும், எச்சரிக்கையாகவும் இருக்கணும்.
ம், சரிங்க சார்.
என்ன சரி? இப்ப நான் வந்து உன்னை பிடிக்கலன்னா அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் நிம்மதியா பெட்ல படுத்திருப்ப. அப்புறம் இந்த ஃபங்க்ஷன் சொதப்பலா இருக்கும். அதனால யாருக்கு கெட்ட பேர் வரும்? என் அத்தைக்கு தான். பொறுப்பு கிடைச்ச ஆர்வ கோளாறுல வானத்தை பார்த்தே நடக்கக்கூடாது, கொஞ்சம் தரையும் பார்த்து நடக்கணும். ம், இந்த ஃபங்க்ஷன்ல ஏதாவது தப்பு நடந்தது அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. Be careful.
ம் சொல்லுமா.
ஆ சார், ஆ, இந்த வாழைப்பழ தோலை குப்பை தொட்டியில போட்டுடுறீங்களா?
ம் ஆ குடுமா.
ம்.
ம்.
ஆ அக்கா, சமையலுக்கு தேவையான எல்லா பொருளும் வந்துருச்சுலக்கா?
ஆ வந்துருச்சுமா.
ஃபங்க்ஷனை நம்ம என்னதான் சிம்பிளா பண்ணாலும் அறுபது பேருக்காவது நம்ம சமைக்கணும். அதே நேரத்துல சாப்பாட்டுல எந்த குறையும் வந்துடக்கூடாது.
ஆ சரி சக்தி.
பாத்தி அவளுக்கு கொழுப்ப, அவளே ஒரு வேலைக்காரிங்கிறத மறந்துட்டு மத்த வேலைக்காரங்கள எப்படி முதலாளி மாதிரி வேலை சொல்லிட்டு இருக்கா.
முதலாளி மாறி இல்லத்த, முதலாளியாவே மாறிட்டா.
இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியும்ல? உன் அம்மா அவளுக்கு குடுக்கற இடம் தான் அனிதா.
சரிக்கா, நீங்க இந்த வேலையை பாருங்க, நான் போய் மற்ற வேலைங்களை பாக்குறேன்.
ஆ ஆ சக்தி,
ம் ஆ என்னக்கா?
நீ காலையிலிருந்து எதுவுமே சாப்பிடாம ஃபங்க்ஷன் பரபரப்புலயே இருக்கிற. ஓடி ஆடி வேலை செய்யறதுக்கு உடம்புல தெம்பு வேண்டாமா? ஏதாவது சாப்பிடு சக்தி.
அக்கா, எனக்கு பசியே எடுக்கலக்கா. அம்மா எனக்கு கொடுத்துருக்கிற இந்த பொறுப்பை எந்த குறையும் இல்லாம பண்ணி முடிக்கணும். என் எண்ணமெல்லாம் அதுல மட்டும்தான்க்கா இருக்கு.
சரி இரு, ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு போ. கொஞ்சம் இரு, சொன்னா கேளு, இரு இரு.
ஐயோ அக்கா. ஆ
இந்தா சக்தி, காஃபி குடி.
ம் தேங்க்ஸ்க்கா.
இந்த இந்த காஃபி கூடவே இந்த பிஸ்கெட்டையும் சாப்பிடு.
ஐயோ வேண்டாங்க்கா.
சொன்னா கேளு, சாப்பிடுமா.
ம் தேங்க்ஸ்க்கா.
ம்.
அத்த, என்னால இதை தாங்கிக்கவே முடியல அத்த.
என்னாலையும் தான் அனிதா. வா, அங்க போய் அவளை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினாதான் சரியா இருக்கும். வா.